Hi friends, welcome to Harilatha's garden. இன்னைக்கு இந்த வீடியோவில் Dahlia update தான் பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சியில் Dahlia தோட்டம் ரொம்பவே ஹாப்பி எனக்கு. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் Dahlia வந்து இந்த ஹாட் கிளைமேட்டுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. நம்ம பாட்டில் வச்சு ஷேடில் வச்சு வளர்க்குறது வேற, ஓப்பனாக ஃபுல் சன்னில் வச்சு வளர்க்குறது வந்து ரொம்பவே கஷ்டம். ஏன்னா Dahlia பொதுவாகவே Dahlia செடி வந்து ஒரு குளிர் பிரதேசத்தில் வளரக்கூடிய ஒரு பூ தான் அது. ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அந்த சைடில் தான் பார்த்தீங்கன்னா Dahlia ஜாஸ்தி இருக்கும் தமிழ்நாட்டில். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாமே நம்ம கிளைமேட்டுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி இருபது செடி இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் தான் வச்சு விட்டேன். ஃபுல் சன் தான். வச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா வெயில் தான். ஒரே ஒரு மழை லைட்டாக வந்துச்சுன்னு நினைக்கிறேன், தூறல் தான், ஜாஸ்தி மழையே இல்லை. வச்சதுலேருந்தே நல்ல வெயில் தான். பனி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வெயிலையுமே செடி நல்லாவே வந்திருந்துச்சு. இப்படிதான் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்டு பாத்தியில வச்சிடலாம், ஒரு லைனா ஃபுல்லா ஒரு பாத்தி ஃபுல்லா Dahlia வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஃபுல்லாவே Dahlia தான் வச்சு விட்டது. நாங்கள் வச்சப்ப இந்த செடிகள் எல்லாம் இப்படிதான் இருந்துச்சு. சின்ன சின்ன செடி தான், ரொம்ப பெரிய செடியுமே இல்லை. ஃபுல்லாவே ஒரு நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி இருபது செடி இருக்கும். இந்த ஒரு பாத்தி ஃபுல்லாவே Dahlia தான் வச்சு விட்டுருந்தேன் பாருங்க. வச்சு ஒரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, ஒன்றையில இருந்து ரெண்டு மாசம் தான் இருக்கும். ஃபுல்லாவே பூ வந்து அவ்வளோ அழகா ஆயிடுச்சு. ஒரு Dahlia தோட்டம், கள்ளக்குறிச்சியில ஒரு Dahlia தோட்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ சந்தோஷம். நம்ம சின்ன சின்ன கஷ்டப்படுறப்ப நம்மள சுத்தி இருக்கவங்கலாம் நம்மள சில கேலி கிண்டல் பண்ணுவாங்க. தேவையில்லாத வேலை பாக்குற நீ, இதெல்லாம் எதுக்கு கொண்டு வந்து பண்ற, இதெல்லாம் வராது, ஏன் தேவை. மெயினா பாத்தீங்கன்னா நம்மள சொல்றது நீ தேவையில்லாத வேலை பாக்குற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வீட்டுல உட்கார்றதுக்கு உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. வீட்டுல இருக்கவங்களே சொல்லுவாங்க மெயினா. பட் இந்த மாதிரி பூக்கள் பூக்கக்குள்ளதான் கடவுள் வந்து நம்மளுக்கு ஒரு பிளஸ் பண்றாரு, நான் இருக்கேன் நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பி. ஏன்னா ஒவ்வொரு பூவுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ பெருசு, ஃபுல் சன்ல வச்சிருக்கோம், அதுவும் ஹாட் கிளைமேட்ல இருக்கு. அப்படிங்கக்குள்ள அந்த பூவோட சைஸை பார்த்து எனக்கு அவ்வளோ சந்தோஷம். யார் என்ன வேணா சொல்லிட்டு போங்கடா, நான் ஏதோ ஒண்ணு சாதிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு சந்தோஷம். பெருசா நான் எந்த கேருமே கொடுக்கல, ஜஸ்ட் செடி நட்டதோட சரி. ஒரு ஃபீடு கூட நான் இந்த செடிகளுக்கு கொடுக்கவே இல்லை. பெஸ்டிசைட் மட்டும் ஒரு ரெண்டு மூணு டைம் ஸ்ப்ரே பண்ணேன், அவ்வளவுதான். அவ்வளோ சந்தோஷம். அந்த எல்லோ கலர்லாம் பாத்தீங்கன்னா என் தலையை விட பெரிய பூவு, அவ்வளோ ஹாப்பி. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நான் இதுல முக்காவாசி செடி பாத்தீங்கன்னா நான் ஓனாவே கட்டிங்ஸ் போட்டு வந்த செடிகள் தான். அதுவுமே பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா வந்திருந்துச்சு. ஸோ Dahlia வளர்ப்புல எனக்கு சக்சஸ் தான். யார் சொல்றாங்களோ இல்லையோ நான் வந்து பெருமையா சொல்லிப்பேன், கள்ளக்குறிச்சியில நான் Dahlia தோட்டம் போட்டு சக்சஸ் ஆயிட்டேன். அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு சந்தோஷம், ஒரு கர்வம்னு கூட நான் சொல்லுவேன். அவ்வளோ ஹாப்பி எனக்கு இந்த வீடியோ போடக்குள்ள.
அதே மாதிரி ஒருத்தர் என்கிட்ட கேட்டிருந்தாரு, ஏன் நீங்க Dahlia தோட்டம் போட்டிருக்கீங்க? அவர் பாப்பாரான்னு தெரியல இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பதில் தான் இது. இந்த செடி வச்சதுக்கு பதிலாக முல்லையோ இல்லை வந்து பிச்சிப்பூ இந்த மாதிரி வச்சிருந்தீங்கன்னா நம்மளுக்கு அதுல இருந்து ஒரு இன்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி நான் வந்து தோட்டத்துல வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மைண்ட்ல தான் எல்லாமே வச்சிருக்கேன். நான் எனக்கு பிடிச்சது, எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்றேன், அதுல இருந்து ஒரு இன்கம் வரணும் எனக்கு அப்படிங்கிற தாட்ல தான் நான் ஃபுல்லாவே என் தோட்டத்தை வந்து நான் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். Dahlia பார்த்தீங்கன்னா பூவுமே சேல் பண்ணலாம், பட் நான் பண்ணலை. ஏன்னா அதை பறிச்சு கொண்டு போய் கொடுக்கறதெல்லாம் கஷ்டம். அதே மாதிரி இந்த முல்லைப்பூ பிச்சி பூலாம் வச்சோம் அப்படின்னா டெய்லி அதுக்கு ஆள் இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த சீசன் டைம்ல பூவை பறிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அது ரொம்ப கஷ்டம். இது பார்த்தீங்கன்னா இந்த ஒன் இயர் நான் வச்சு வளர்த்துட்டேன் அப்படின்னா லக்கீலி எனக்கு எல்லா செடிகளிலையும் வந்து கிழங்கு பல்ப்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நான் நெக்ஸ்ட் இயர் வந்து பல்ப் சேல் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் அந்த பல்ப்ஸ் எல்லாம் வச்சு வளர்த்து சாம்பிளிங்ஸ் ரெடி பண்ணி நான் சாம்பிளிங் சேல் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து இதில் ப்ராஃபிட் தான். ஸோ அந்த மைண்ட் செட்டில் தான் நான் வந்து வச்சு விட்டதே மெயினாக. ஷார்ட்டாக இதோட கேரிங்கும் நான் சொல்லிடுறேன் இந்த வீடியோலே. நீங்கள் பாட்டில் வைக்கிறீங்கன்னா இதோட பாட்டிங் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா செம்மண், தொழு உரம், கோகோபீட் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக கோகோபீட் போடுங்க, ஏன்னா சீக்கிரமாக ட்ரை ஆகிடும் இந்த மண். அதனால கோகோபீட் போட்டு அதில் வந்து இந்த கிழங்கையோ இல்லைன்னா செடியாவோ வாங்கி வைக்கிறீங்கன்னா நட்டு வைங்க. அதே மாதிரி செமி ஷேடில் வச்சிங்கன்னா நல்லாவே இருக்கும் செடி. கலர் வந்து பூவோட கலர் ஃபேட் ஆகாது, செடி வந்து தொங்கி போகாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல் சன்லேயும் வச்சு ட்ரைன் பண்ணி பாருங்க. நான் ஆனால் ஃபுல் சன்லேயே தான் வச்சிருக்கேன், டெரஸ்லேயும் வச்சிருக்கேன், வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பாருங்க. அது பார்த்தீங்கன்னா கலர் நல்லாவே டார்க்காக இருக்கும். இந்த ரெட் கலர்லாம் கொஞ்சம் வந்து ஃபேடான மாதிரி தான் இருக்கு இந்த வெயிலுக்கு. இதெல்லாம் ஃபீடு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கடுகு புண்ணாக்கு நல்லா ஒரு நைட் ஊற வச்சு அதை வந்து டைல்யூட் பண்ணி ஒவ்வொரு செடிக்கும் ஊற்றி விடுங்க. இது ஒரு ஃபீடே போதும், வேற எந்த ஃபீடுமே வேணாம். அது கூட வேணா கொஞ்சமாக டிஏபியும் போட்டு ஊற வச்சு அந்த கரைசல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஒரு மூணுலேருந்து நாலு டைம் கொடுங்க போதும். வேற எந்த ஒரு ஃபெர்டிலைசருமே இதுக்கு தேவையில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெஸ்டிசைட்னா நான் கிரவுண்டில் வைக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ட்ரிப்ஸ் வந்துச்சு எனக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டு, அதே மாதிரி புழுக்கள், இந்த வண்டு புழு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை பூவெல்லாம் அரிச்சு சாப்பிட ஆரம்பிச்சுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து கெம் ஸ்ப்ரே பண்ணேன், நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணேன், அவ்வளோதான். மற்றபடி வேற எந்த ஒரு கேருமே இல்லை. நான் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துல வச்ச செடிகளுக்கு ஒரு மூணு டைம் பார்த்தீங்கன்னா பெஸ்டிசைட் ஸ்ப்ரே பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். ஃபீடு எதுவுமே கொடுக்கவே இல்லை. ஏன்னா பூக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி இதுக்கு மேலே நம்ம என்ன ஃபீடு கொடுக்க போகிறோம்? அது இல்லாமல் இப்போ கடுகு புண்ணாக்கெல்லாம் நான் ஊற வச்சு கொண்டு போயிட்டு மேனுவலாக ஊற்றணும் ஒவ்வொரு செடிக்கும். அதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே கொடுக்கவே இல்லை. சரி இதுவே நல்லா தான் வருது, இப்படியே விட்டுடலாம். ஏன்னா இப்போ ஒன்ஸ் பூத்து முடிஞ்சிச்சுன்னா அப்படியே சீசன் முடிஞ்சிரும்ல, அதனால நானும் விட்டுட்டேன். பூவும் பெருசு பெருசாக தானே பூக்குது, இதுக்கு மேலே என்ன ஃபீடு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே நீங்கள் பாட்டில் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கடுகு புண்ணாக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும்.
அந்த மாதிரி ப்ளூமிங் பார்த்தீங்கன்னா சைஸுமே பெருசு பெருசாக இருக்கும் பூவோட சைஸ், அந்த கலரும் சூப்பராக வரும். அதே மாதிரி டாலியாவுக்கு தண்ணி கரெக்டாக பார்த்து கொடுத்துடணும். அந்த மண் கொஞ்சம் ட்ரை ஆனாலுமே பார்த்தீங்கன்னா செடி தொங்கி போயிடும். அதனால டெய்லியுமே தண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு நாள் நம்ம தண்ணி கொடுக்காம விட்டுட்டா கூடமே அப்படியே பார்த்தீங்கன்னா செடி தொங்கி போயிடுது, துவண்டு போன மாதிரி ஆயிடுது, வெயில் தாங்க மாட்டேங்குது. ஃபுல்லாக நம்ம ஓப்பன் சன்னில் வச்சுருக்கோன்னுக்குள்ள கண்டிப்பாக அந்த தண்ணி கரெக்டாக பார்த்து பார்த்து நம்ம கரெக்டாக கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா சூப்பராக வருது. ஸோ எனக்கு வந்து சக்ஸஸ் தான் Dahlia வந்து நிலத்துல வச்சது. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் Dahlia எப்படி சக்ஸஸ் ஆச்சா என்ன சொல்லுங்க அப்படின்ட்டு. நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து Dahlia சக்ஸஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வச்சு ஃபஸ்ட் டைம் வச்சு ட்ரை பண்ணுறேன், பெருசாக எந்த கேருமே இல்லை, பயங்கர வெயில் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா பூவோட சைஸை பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்திருக்குன்னு. எந்த கேருமே இல்லை, மெயினாக அதுதான். பெஸ்டிசைட் மட்டும்தான் ஒரு மூணு பெஸ்டிசைட் கொடுத்துருக்கேன், வேற எந்த ஃபீடுமே கொடுக்கல. இன்னும் நம்ம ஃபீடெல்லாம் கொடுத்து இன்னும் ஹெல்த்தியாக பூஸ்டியாக பார்த்துருந்தோம்னா இன்னுமே கூட பெருசாக வந்திருக்குமோன்னு தான் தோணுது. Dahlia வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். நைன்டி நைன் கூட தரமாட்டேன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் தான் எனக்கு. அவ்வளோ ஹாப்பி. ஏன் இவ்வளோ சந்தோஷம் இந்த வீடியோ போடக்குள்ள இந்த பேசக்குள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மற்ற செடி நம்ம கிளைமேட்டுக்கு வளரக்கூடிய ஒரு செடியே நம்ம வளர்த்து நம்மளே நட்டு வளர்த்து அது பூ பூக்குள்ள எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். கார்டனருக்கு புரியும் என்னோட ஃபீலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து குளிர் பிரதேசத்துல வளரக்கூடிய பூக்கள் தானே, செடிகள் தானே. அதை கொண்டு வந்து நாம் நட்டு வளர்த்து, அதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நான் என்னோட சாம்பிளிங்ஸ் தான் இதுல எல்லாமே. நானே கட்டிங்ஸ் எடுத்து அதை நானே வளர்த்து நானே உயிர் கொடுத்த ஒரு ஃபீலிங். அதுவுமே எங்களோட மண்ணுக்கு எங்களோட வெயிலுக்கு இவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்குள்ள எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒரு சாதிச்ச ஃபீலிங் தான் உண்மையாலுமே. ஒவ்வொரு கார்டனருக்கும் இதுதான். நம்ம ஒன்று புதுசாக பண்ணி அதில் சக்ஸஸ் ஆயிட்டோம் அப்படின்னா அந்த சந்தோஷத்துக்கு வந்து அளவே இருக்காது. எவ்வளோ நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்தாலும் இந்த ஒரு வெற்றி வந்துருச்சு அப்படின்னா அது எல்லாமே நம்மளுக்கு ஒரு பக்கம் தள்ளி விடுவோம். ஸோ அதுதான் எனக்கு வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான் இது உண்மையாலுமே. ஸோ நீ பண்ணு, ஏதோ பண்ற, நீ நல்லா பண்ணு அப்படின்னு மேல இருந்து அவர் பிளஸ் பண்ணதை தான் நான் நினச்சிக்கிறேன். ஸோ அவ்வளோ ஹாப்பி ஹாப்பி ஹாப்பின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு அவ்வளோ சந்தோஷம். இந்த பூக்களெல்லாம் பார்க்கக்குள்ள அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. பரவாயில்ல, நாமளும் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை கற்றுக்கிட்டு வரோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காற்று, ஆடி மாதம் காற்று மாதிரி அப்படிதான் காற்று அடிச்சுக்கிட்டே இருக்கு. அதுவும் ஓப்பனாக இருக்குங்களா அந்த இடம் வேற, பயங்கரமாக காற்று அடிச்சு அடிச்சு எல்லாமே படுத்து தான் கிடக்கு. நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கிற பூவெல்லாம் அப்பப்போ வீட்டுக்கு பறிச்சுட்டு போயிடுவேன். ஏன்னா செடியிலே விட்டாலும் அந்த வெயிட் தாங்காம அப்படியே சாஞ்சு போயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அப்பப்ப பூக்கிறதெல்லாம் பறிச்சுக்கிட்டே இருந்துடுறது. இல்லைன்னா இன்னுமே பூக்கள் நிறையவே இருக்கும். நான் அப்பப்போ அதனால தான் பறிச்சு பறிச்சு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு காமிச்சிருவேன் உங்கள்கிட்ட. அந்த எல்லோலாம் வந்து அல்டிமேட் தான். அதாவது இந்த Dahlia தோட்டத்துல ஹீரோ யாருன்னா எல்லோ, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பிங்க். இவங்க ரெண்டு பேரும் தான் ஹீரோஸே. அவ்வளோ பெரிய பூக்கள். அதே மாதிரி இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூ பறிச்சேன்.
செடியிலேருந்து பூவை பறிக்க மனசே வராது. செடியிலே இருந்தால் அது ஒரு ஒரு வாரத்துக்கு இருக்கும்ல, அதை அழகாக பார்த்துக்கிட்டே இருக்கலான்ட்டு மேக்ஸிமம் பறிக்கவே மாட்டேன். ஆனால் இந்த பூவோட வெயிட்டுக்கு கிளை உடஞ்சிருது. அது காற்று வேற அடிக்கிறதுனால சாஞ்சி சாஞ்சி போயிடுது. அதனால அப்பப்போ பறிச்சிடுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.